பிரியா, போட்டிங் போகிறது சூப்பராக இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? இதுக்கு முன்னாடி நீ போட்டிங்லாம் போயிருக்கியா பிரியா? சொல்லு.
இல்லை குகன், எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். குகன், தப்பி தவறி இதில் நம்ம விழுந்துட்டா என்ன பண்ணுறது? நம்மளை காப்பாற்ற கூட யாரும் வரமாட்டாங்க போல, பயமாக இருக்கு குகன்.
என்ன விழுந்தா முதலையெல்லாம் உள்ளே இருக்கும். நம்மளை காப்பாத்துறதுக்குள்ள அந்த முதலைக்கு நம்ம உணவாயிருவோம். இதுதான் பிரியா நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. சும்மா அந்த முதலை நம்மளை டேஸ்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு போகும்.
குகன், என்ன குகன், எனக்கு பயமாக இருக்கு குகன். வா பேசாட்டு நம்ம கரைக்கே போயிடலாம், வேணாம்.
பிரியா பயப்படாத, சும்மா தான் சொன்னேன். அப்படிலாம் நம்ம விழுக மாட்டோம். அப்படியே விழுந்தாலும் இங்கே காப்பாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, பயப்படாத.
அப்போ இன்ன வரைக்கும் என்கிட்ட போய் தான் சொல்லிட்டு இருந்த. ஏன் குகன் இப்படி பண்ணுற? என்னை வம்பிழுக்கிறதே வேலையாக போச்சு.
நீ மட்டும்தானே எனக்கு இருக்க, உன்னை வம்பிழுக்காம வேற யாரை நான் வம்பிழுக்கிறது? சரி பிரியா, கரைக்கு போகலாமா? மணி வேற ஆயிடுச்சுல்ல. இங்கே நின்று கதை அடித்ததெல்லாம் போதும், அப்படியே போட்டை அங்கிட்டு தள்ளிட்டு போய் கரை பக்கமாக போவோம். வயிறு வேற ஒரு பக்கத்து கப கபங்குது, ரொம்ப பசிக்குது பிரியா. உனக்கெல்லாம் பசிக்கலையா என்ன? ஆ ஹலோ, நான் திங்கக்கிழமை ஆஃபீஸ் வந்துடுவேன் சார். ஆ சரி பிரியா, இருட்டு வேற ஆகுது, வா நம்ம வேகமாக ரூமுக்கு போவோம். இல்லைன்னா நடந்து போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வா பிரியா.
குகன், யார்கிட்ட குகன் பேசுன? வேலைக்கு திங்கக்கிழமை வரேன்லாம் சொல்லிட்டு இருந்த, என்ன விஷயம்? குகன், நீ இந்த சைடே வேலை செய்கிற மாதிரிலாம் எதுவும் ரெடி பண்ண முடியாத குகன். நீ அங்கே தான் போகணுமா கண்டிப்பாக?
ஆமாம் பிரியா, அங்கே தானே எனக்கு வேலை இருக்குது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை உன்னை வந்து பார்ப்பேன், நீ கவலையே படாத. என்ன சீக்கிரம் இங்கே வேலை கிடைக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் பொறுமையாக இரு பிரியா. நீ ஏன் இதுக்கெல்லாம் சோகமாக இருக்கிற? வீட்டில் தான் அம்மா பாட்டிலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க உன்னை பத்திரமா பார்த்துக்குவாங்க. நான் தினமும் உனக்கு ஃபோன் போட்டும் பேசுகிறேன். என்ன ஞாயிற்றுக்கிழமையானா டான்னு உன்னை பார்க்க வந்துடுவேன். அது வரைக்கும் நீ எனக்காக காத்துட்டு இருக்கணும், சரியா? வீட்டில் நல்லா என்ஜாய் பண்ணு பிரியா.
குகன், உங்கள் அம்மாவும் அந்த பாட்டியும் என்கிட்ட சரியாக கூட பேச மாட்டாங்க குகன். அவங்களுக்கு நான் வீட்டில் இருக்கிறதே ஒரு பாரமாக இருக்குது. அவங்க கூட இருந்தால் நான் எப்படி குகன் இருப்பேன்? எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல.
ஏன் பிரியா உங்க ரெண்டு பேரும் உன்னை அந்தளவா டார்ச்சர் பண்றாங்க? என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே? இப்போ சொன்னா என்ன அர்த்தம்? சரி விடு, நம்ம அதெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கலாம். இப்போ நம்ம நல்லா சந்தோஷமா இருப்போம் என்ன? சரி வா ரூமுக்கு போகலாம், நான் அம்மா கிட்ட பேசுறேன்.